ஆண்கள் செல்லாத கோவில் எது தெரியுமா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ளும் முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு பிடித்த கடவுள் பெயரை கமெண்டில் பதிவிடவும். கண்ணகி மதுரையை எரித்த பிறகு வடக்கு திசையை நோக்கி பயணம் செய்தார். அப்போது அவர் திருவனந்தபுரம் அருகில் அட்டுக்கால் என்ற இடத்திற்கு வந்ததும் சிறுமி வடிவில் மாறி ஒரு வயதான பெண்மணியை நோக்கி வந்தார். அந்த பெண்மணியிடம், இங்கே என்னை பகவதி அம்மனாக வைத்து வழிபடுங்கள் என்று சொன்னார். அங்கு ஒரு சின்ன பீடம் அமைத்து பகவதி அம்மனாக வழிபட ஆரம்பித்தனர். ஒரு நாள் அட்டுக்கால் அம்மன், எனக்கு பெண்கள் கையால் சமைக்கப்பட்ட உணவுதான் பிடிக்கும் என்று சொன்னார். அந்த நாளிலிருந்து பெண்கள் ஒவ்வொரு வருடமும் மாசி மாத பௌர்ணமி நாளில் கூட்டமாக வந்து சாலைகளில் கூடி ஒரே நேரத்தில் பொங்கல் சமைத்து அம்மனுக்கு சமர்ப்பித்தனர். அந்த நாளில் பெண்களே சக்தியின் உருவம் என்று கருதப்படுகிறார்கள். பெண்கள்தான் அம்மனின் ஆனந்த சக்தியை பிரதிநிதி செய்கிறார்கள். அதனாலே அந்த நாளில் ஆண்களுக்கு கோவிலுக்குள் செல்ல அனுமதி இல்லை. ஆண்கள் வெளியே உதவிகள் மட்டும் செய்வார்கள்.